Praise Lord. என் பேர் ஈவ்லின். நான் தாம்பரத்துலேருந்து வரேன். நான் பிகாம் முடிச்சுட்டு லாஸ்ட் இயர் வந்து கேம்பஸ் மூலயமா ஒரு ஜாபில் ப்ளேஸ் ஆயிருந்தேன். நல்லா தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட் ஜூன் மந்த் என்ன ஆயிடுச்சுன்னா, ஜாபில் வந்து நிறைய சேஞ்சஸ், ஃபுல் நைட் ஷிஃப்ட் போட்டாங்க. எனக்கு வந்து சரி எடுத்து பண்ணலாம் அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் வீட்டில் வந்து மம்மி டேடிக்கு வந்து பிரியமே இல்லை. அந்த வாரமே வந்து அங்கிள் கிட்ட ஜோம் பண்ணும்போது அங்கிள் வந்து ஜாப் விடுற மாதிரி தான் அட்வைஸ் பண்ணாங்க. திருப்பி அகெயின் ப்ரேயரில் வச்சுட்டு அங்கிள் வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொன்னாங்க, இல்லை கர்த்தர் வந்து வேலையை விட சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஜாப் விடுறது அப்படின்னு அந்த நேரத்தில் கேட்கும் போது சுத்தமாக எக்ஸ்பெக்ட் பண்ணல. அடுத்து என்ன செய்யறது, வேலை தேடணும்னா கூட எங்கே அப்ளை பண்ணுறது, எங்கே போகிறது, எதுவுமே சுத்தமாக பிளாங்காக தான் இருந்தேன். ஜூன் மாதத்துலேருந்து நானும் ஆஃபீஸில் வந்து பேப்பர் போடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து கர்த்தர் பேசினது வந்து நம்ம கீழ்ப்பணிஞ்சாகணும், ரொம்ப லேட் பண்ணக்கூடாது, நம்மளுக்கு அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் தெரியலனா கூட பரவாயில்ல கர்த்தர் நடத்துவாருன்ற ஒரு தைரியம் இருந்தது. அட் the same time கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருந்தது. நான் போய் பேசும்போதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும் ஆஃபீஸில். அவங்க வந்து ஒரு லெவலுக்கு மேலே ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது என் மேலே இருந்த கன்சர்னால தான் அவங்க சொன்னாங்க, ரொம்ப பைத்தியக்காரத்தனமா நீ பண்ற, உனக்கு அடுத்து நீ என்ன செய்யணும்னே உனக்கு பேக்கப் பிளானே இல்லாமல் நீ வந்து செய்யற, யோசிச்சு பாரு, உன்னோட கரியரோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இது, இதுல இருந்து தான் நீ க்ரோவே ஆவ, நான் வேணா கூட பேசுறேன் வீட்டில் அப்படின்லாம் பேசினாங்க மேனேஜர்ஸ்லாம். அந்த ஜூன் மாதம் ஃபுல்லாவே பேசி பேசி அப்படியே பேசுற ஒரு ஸ்டேஜ்லேயே தான் இருந்ததே தவிர எந்த ஒரு ஆக்ஷனுமே அவங்களுமே எடுக்கல. அப்புறம் ப்ரேயர் பண்ணிட்டு கடைசியில ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கே போயிட்டு நான் பேப்பர் போட்டுட்டேன். சரி பிஜி ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் கிட்ட ப்ரேயரில் வச்சிருக்கும் போது சரி கரஸில் தான் பிஜி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது. இதுக்கு இடையில வந்து ஜூலை 16 or 14 அந்த கேப்ல வந்து நான் WCC காலேஜில் MA HRMக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அட்மிஷன்ஸ் க்ளோஸ் அந்த நேரத்தில் எல்லா காலேஜ் அட்மிஷன்ஸுமே க்ளோஸ் ஆயிடுச்சு. சரி வராது போல அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன் நான். அந்த ஒரு மாதம் வந்து அந்த மைண்ட் ஃபுல்லாகவே என்னடா பண்ண போகிறோம், வேலையை வேற விட்டுட்டோம், எனக்கு வீட்டில் சும்மா இருக்கவும் எனக்கு பிடிக்கல. அப்புறம் அங்கிள் கிட்ட வந்து அந்த ஜூலை லாஸ்ட் வீக் வந்து ஜோம் பண்ணும்போது அங்கிள் சொன்னாங்க, சரி நம்ம 1 வீக் டைம் எடுத்துப்போம், நீயும் ப்ரேயரில் வை, நான் ப்ரேயர் பண்ணுறேன், ஜெபிப்போம், கர்த்தர் வந்து ஒரு வாசல் திறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பலாம் கூட வீட்டுக்கு நான் போய் ஜெபிக்கல. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரே ஒரு நாள் என்னோட ரூம்ல வந்து நான் உண்மையிலே நான் வந்து உணர்ந்து நான் ஏசப்பா கிட்ட கேட்டேன், எனக்கு நான் ஏசப்பா நான் எந்த வழியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு நாள் தான் ஜெபிச்சிருப்பேன் அந்த வாரத்திலேயே. ஸோ அந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னாடி, அதாவது ஜூலை அந்த எண்டில் அந்த ஒரு நாள் வந்து எனக்கு காலேஜ்லேருந்து கால் வந்தது, இந்த மாதிரி ஒரு சீட் அவைலபிளா இருக்கு, வந்து ஜாயின் பண்றீங்களா அப்படின்ட்டு. இந்த இடத்துல நான் பேப்பர் போட்டுட்டேன். 3 மாசம் நோட்டீஸ் பீரியட் வேற நான் இங்க கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். என்னடா இது, நம்ம எதிர்பார்த்தது கை கிட்ட வந்து அப்படியே போற மாதிரி இருந்தது. அகைன் நான் ப்ரேயர்ல வச்சு அழகா ஏசப்பா நடத்தினாரு. அது என்னன்னா ஆக்சுவலா அந்த இடத்துல வந்து அங்கேயும் அட்மிஷன்ஸ் க்ளோஸ் ஆயிருந்தது. அங்க இடத்த ஏசப்பா எனக்காக ஆயத்தப்படுத்தினாங்க. உண்மையிலேயே அது வந்து அதெல்லாம் நடந்து ஒரு முடிவுக்கு வரும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏசப்பா எனக்காகவே அந்த இடத்த வந்து ஆயத்த பண்ணின மாதிரி இருந்தது. அங்கிள் கிட்ட ஜோம் பண்ணி அங்கிள் அழகா எங்களை ப்ரேயர்ல நடத்தினாரு. உண்மையிலேயே ஏசப்பா கோடா கொண்ட நன்றி. ஜெபிச்ச அங்கிளுக்கும் ஆண்டிக்கும் ரொம்ப thanks.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.